அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான நண்பர்களே, நல்லவர்களே, தமிழ்நாடு சுன்னத் ஜமாஅத் சார்பாக 2 நாட்களுக்கு முன்னால் சென்னை ஆணையர் அலுவலகத்தில் நடிகர் விஜயை மீது வழக்கு பதிய வேண்டும் என்று ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணோம். எதற்காக வேண்டி என்று சொன்னால் உங்களுக்கு எல்லாம் தெரியும், விஜய் கடந்த 7ஆம் தேதி ராயப்பேட்டை YMCA கிரவுண்டில் இஃப்தார் விருந்து ஒன்றை நடத்தினார். அந்த விருந்தில் இஸ்லாத்திற்கு முற்றிலும் மாற்றமான நோன்பாளிகள் அவமானப்படுத்தப்பட்டார்கள், அசிங்கப்படுத்தப்பட்டார்கள், தள்ளிவிடப்பட்டார்கள், காயமடைந்தார்கள். இஸ்லாத்தின் ஷரீஅத் அங்கே குழி தோண்டி புதைக்கப்பட்டது. அரசியல் தலைவர்கள் பலர்கள், பல கட்சிகள் இஃப்தார் விருந்து நடத்தினாலும் இந்த அளவிற்கு விஜய் நடத்திய அளவிற்கு மகாமட்டமான கேவலமான முறையில் எவரும் இஃப்தார் நடத்தியதாக நமக்கு தெரியவில்லை. எனவே நாம் கொந்தளித்து கோபப்பட்டு தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் சார்பாக நாம் அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து கமிஷன் ஆபீஸ்ல கொடுத்தோம். கமிஷன் ஆபீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து வெளியே வந்து பிரஸ் மீட்ல ஒரு 15 நிமிடம் நம்முடைய ஆதங்கங்களை எல்லாம் கொட்டினோம். கம்ப்ளைண்ட் கொடுத்ததற்கான ஆதாரத்தை, காரணத்தை பத்திரிகையாளர்களுக்கு மத்தியே நாம் பேசினோம். இது சமூக வலைதளங்கள் தோறும் வைரலாக பரவியது. இந்தியா முழுவதும் ஏறத்தாழ பல்வேறு மக்கள் இதை பார்த்தார்கள். அப்போது சில இஸ்லாமிய இளைஞர்களும் இஸ்லாமியர்களும் நம்மோடு தொடர்பு கொண்டு மிகுந்த வருத்தப்பட்டதாக தெரிகிறது. அதாவது விஜயை பற்றி என்னுடைய கருத்து முற்றிலும் தவறானது, எனவே நீங்கள் அவ்வாறு பேசக்கூடாது என்ற தோரணையில் பலர்கள் கேட்டார்கள், பலர்கள் பேசினார்கள். உங்களில் சிலர்கள் கூட அப்படி நினைத்திருக்கலாம், இந்த அளவிற்கு எதற்காக விஜய் எதிர்க்க வேண்டும், விஜய் இன்னும் அரசியலுக்கு வந்து கால் ஊன்றவே இல்லை, தொடக்கத்திலேயே இந்த அளவிற்கு விஜய் எதிர்க்க வேண்டிய தேவை என்ன வந்தது என்று உங்களில் சிலர் அல்லது பலர், ஏன் அனைவரும் கூட யோசிக்கலாம். இஸ்லாமிய சமூகத்திற்கு இந்த வீடியோ பதிவை மிக தெளிவாக தமிழ்நாடு சுன்னத் ஜமாஅத் விஜயின் அரசியல் வருகையை முற்றிலும் எதிர்க்கிறது, எதிர்த்து நிற்கும். எந்த காலத்திலும் விஜயுடைய அரசியலை தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் அங்கீகரிக்காது, இஸ்லாமியர்களிடத்தில் அதை அங்கீகரிக்க கூடாது என்று வேண்டுகோளை முன்வைத்து காலம் முழுவதும் போராடுவது என்று தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் முடிவெடுத்ததற்கான காரணம் என்ன என்பதை விளக்குவதே இந்த வீடியோ பதிவின் நோக்கமாகும். வாங்க போலாம். அதாவது இப்போ விஜயை நாங்கள் ஏன் எதிர்க்கிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அந்த கேள்விக்கான பதில் தெரியணும் இல்ல? தெரியணும். அப்படின்னா நீங்க எல்லாம் நினைக்கலாம், விஜய் மட்டுமா சினிமாவில் வந்தார்? அதாவது எல்லாம் என்ன நினைக்கிறீங்க சொன்னா, சினிமாவிலிருந்து வந்ததால் மட்டும் விஜயை தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் எதிர்க்கிறது என்று நீங்க யோசிக்கிறீர்கள். அப்படித்தானே? அப்படி அல்ல. உண்மையில் விஜய் சினிமாவிலிருந்து வந்தார், கூத்தாடி என்று நாம் சொல்லுகிறோம், அதெல்லாம் பேசுவோம்.
அதுவெல்லாம் வேற செய்தி. சினிமாவிலிருந்து வந்ததால் விஜயை எதிர்க்கிறோம் என்பது முற்றிலும் தவறானது. தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தை பொறுத்தவரை விஜய் சினிமாவிலிருந்து வந்திருக்கிறார் என்பதற்காக வேண்டி விஜயை தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் எதிர்க்கவில்லை. வெளிப்படையாக நான் சொல்லுகிறேன், இது சத்தியம் இருக்கிறது, உண்மை இருக்கிறது. உண்மை அதுதான், அதற்காக எதிர்க்கல. அப்புறம் எதுக்கு எதிர்க்கிறோம்? சினிமாவிலிருந்து விஜய் வந்ததால் எதிர்ப்பதாக இருந்தால் நாங்கள் ஜெயலலிதா அவர்களுக்கு வாக்களித்திருக்கவே கூடாது. ஏன்னா அவரும் சினிமாவிலிருந்து தான் வந்தார். வாக்களித்தோம், ஆதரித்தோம், ஆட்சியில் அமர்த்தினோம். சினிமாவிலிருந்து வந்ததால் எதிர்த்தோமா? வாக்களிக்காமல் இருந்தோமா? இல்லையே. அப்படியானால் விஜயின் சினிமா வருகைக்காக விஜய் எதிர்க்கவில்லை. அவர் விஜய் சினிமா வருகைக்காக விஜய் எதிர்ப்பதாக இருந்தால் விஜயகாந்த் வந்தபோது நாங்கள் எதிர்த்திருக்க வேண்டும். எதிர்த்தோமா? தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் ஏதாவது பேட்டி கொடுத்திருக்கிறதா? இல்லையே. ஏன்? சினிமாவிலிருந்து வந்தார் என்பதற்காக வேண்டி விஜய் எதிர்க்கவில்லை என்பதற்கு இதுவும் ஆதாரம். அடுத்து சீமானை எதிர்த்திருக்க வேண்டும். விஜய் அதாவது சினிமாவிலிருந்து வந்ததால் எதிர்க்கிறோம் என்று சொன்னால் சீமான் வந்தவுடனே எதிர்த்திருக்கணும். எதிர்த்தமா? இல்லையே. எனவே விஜய் சினிமாவிலிருந்து வந்ததால் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் எதிர்க்கவில்லை. இப்ப ஏன் கலைஞர் கூட சினிமாவிலிருந்து வந்தவர் தான், கலைஞரை எதிர்த்தோமா? அப்போ நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், சினிமாவிலிருந்து வந்ததால் விஜயை தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் எதிர்க்கவில்லை. அப்ப எதுக்கு எதிர்க்கிறோம்? யோசிக்கணும் இல்ல? நியாயமான காரணங்கள் தேவைதானே. காரணங்களை தெரிந்து கொண்டால் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்தின் விஜய் எதிர்ப்பு நிலைப்பாடு சரிதான் என்பதை நீங்களும் உணர்வீர்கள், ஏற்பீர்கள் என்பது எமது நம்பிக்கை. அதாவது விஜயை நாம் மூன்று காரணங்களுக்காக கடுமையாக எதிர்க்கிறோம். நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், மூன்று காரணங்களுக்காக கடுமையாக எதிர்க்கிறோம். முதலாவது காரணம், அவர் தன்னுடைய திரைப்படத்தில் முஸ்லிம்களை தீவிரவாதிகளை போன்று நீண்ட நெடிய நாட்களாக, சரியாக சொல்வதாக இருந்தால், அதாவது துப்பாக்கி என்ற திரைப்படத்திலிருந்து லியோ திரைப்படம் வரை அனைத்து படங்களிலும் முஸ்லிம்களை தீவிரவாதிகளாக சித்தரித்தார். நான் என்ன சொல்றேன், சினிமாவில் இருக்கும் வரை முஸ்லிம்களை தீவிரவாதியாக சித்தரித்தாலும் விஜய் நாங்கள் எதிர்த்தோமா? இல்லையே, எதிர்க்கவில்லையே. ஒரு நண்பர் போன் பண்ணார் இன்னைக்கு, போன் பண்ணி கேட்டாரு, சினிமாவை சினிமாவா பாருங்க, அரசியல அரசியலா பாருங்கன்றார். இது எவ்வளவு பெரிய அறியாமை என்பதை நாம் உணர வேண்டும். அதாவது சினிமாவை சினிமாவாக பாருங்கள், விஜய் அரசியலுக்கு வந்துவிட்டு அரசியலை தனியாக பாருங்கள் என்று சொன்னால், அப்ப கமலஹாசனுடைய விஸ்வரூபம் படத்தை ஏன் எதிர்த்தோம்? ஏன் நம்ம கமலஹாசன் விஷயத்துல சினிமாவை சினிமாவாக பார்க்கல? தீவிரவாதியாக காட்டியதால் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகம் எதிர்த்ததல்லவா? முதலமைச்சரை பார்த்ததல்லவா? கம்ப்ளைண்ட் கொடுத்ததல்லவா? கமிஷனை பார்த்தோம் அல்லவா? என்ன காரணம்? முஸ்லிம் சமுதாயம் ஏன் எதிர்த்தது? நீங்க சொல்வதை போன்றால் சினிமாவை சினிமாவாக பார்ப்பதாக இருந்தால் கமலஹாசனை நாம ஏன் எதிர்த்தோம்? அதே பம்பாய் திரைப்படம் வந்தது, ஏன் எதிர்க்கணும்? அதே சினிமா சினிமாவை பார்க்கல? சினிமாவை சினிமாவை மட்டும் பார்க்க முடியாது. ஏன் என்று சொன்னால் இன்றைய சமூகத்தில் சினிமாவின் தாக்கம் மிக பயங்கரமானது. உச்சம் தொடும் அளவிற்கு சினிமாவின் தாக்கம் மக்கள் மனதில் ஆதிக்கம் செலுத்துகிறது.
சினிமாவில் நடிப்பனை போன்று இவன் வாழ்கிறான், சினிமாவில் ஆடுவதை போன்று இவன் ஆடுகிறான், சினிமாவில் கதாநாயகன் பேசுவதை போன்று இவன் பேசுகிறான், சினிமாவில் கதாநாயகன் உடுத்துகிற ஆடைகளை இவன் உடுத்துகிறான், இல்லையா? சினிமாவில் கதாநாயகன் முடி வெட்டுவதை போன்று இவன் முடி வெட்டுகிறான். அவன் தாடி வைத்தால் தாடி வைக்கிறான், தாடி எடுத்தால் தாடி எடுக்கிறான், மொட்டை அடித்தால் மொட்டை அடிக்கிறான், இல்லையா? இப்படி சினிமாவின் தாக்கம் மக்களின் மனதில் ஆதிக்கம் செலுத்துவதால் சினிமாவை வெறுமனே சினிமாவாக பார்த்து அத்தோடு முடித்துக் கொள்ள முடியாது என்பதால் தான் விஸ்வரூபத்தையும் எதிர்த்தோம், பம்பாய் திரைப்படத்தையும் எதிர்த்தோம். அப்ப விஜய் மட்டும் ஏன் எதிர்க்க கூடாது? தீவிரவாதியா காட்டலையா? எனவே விஜய் எதிர்ப்பதற்கு இது முதல் காரணம். இரண்டாவது காரணம், விஜய் ஒரு துப்பாக்கி படம் ரிலீஸ் ஆன பிறகு ஒன்றிய அரசாங்கத்துக்கு ஒரு கடிதம் கொடுத்திருக்கிறார். அந்த கடிதத்தில் இஸ்லாமியர்களால் என் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, எனவே எனக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு தாருங்கள் என்று கடிதம் கொடுத்திருக்கிறார். அந்த கடிதம் நிலுவையில் இருக்கிறது. அமித்ஷா நாளைக்கே கூட இசட் பிரிவு பாதுகாப்பு படையை விஜய்க்கு அனுப்பலாம் என்ற நிலையில் இப்போது தகவல். இதை வன்னியரசு அவர்கள் மிக தெளிவாக ஆதாரத்தோடு மீடியாக்களில் பதிவு செய்திருக்கிறார். நான் என்ன கேட்கிறேன், இஸ்லாமியர்களால் எங்களுக்கு உயிர் பாதுகாப்பு இல்லை, ஆபத்து இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டு இஸ்லாமியர்களுடைய இஃப்தார் விருந்து நடத்தினால் இஸ்லாமியர்கள் இழிச்சவாயர்களா என்று கேட்டோம். இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்கள். நாம் என்ன விஜயை கொலை செய்ய போகிறோமா, மிரட்ட போகிறோமா, அல்லது துன்புறுத்த போகிறோமா, என்ன செய்ய போகிறோம்? எந்த இஸ்லாமியன் திரைப்படத்தில் நடித்ததால் எதிர்வினையாற்றி இருக்கின்றான்? எதிர்வினையாற்றுவோம். அரசியல் ரீதியாக தார்மீக அடிப்படையில் எங்களுடைய கடமையை ஜனநாயக அடிப்படையில் எதிர்ப்பு தெரிவிப்போம் இல்லாமல் சட்டத்திற்கு புறம்பாக தீவிரவாதம் என்ற அடிப்படையிலோ பயங்கரவாதிகள் என்ற அடிப்படையிலோ அத்துமீறி யாரோடும் நாங்கள் துன்புறுத்துவதில்லை என்பது எங்கள் கண்மணி நாயகம் எங்கள் கற்றுக் கொடுத்த பாடம் என்பதால் இதை புரிந்து கொள்ளாத விஜய் முஸ்லிம்களால் என் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று சொல்லி பாதுகாப்பை தேடினார் என்று சொன்னால் அவரை ஆதரிக்க முடியுமா? யோசித்து பாருங்கள். இது இரண்டாவது காரணங்க. நன்றாக யோசித்து இரண்டாவது காரணம். மூணாவது மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னாக்க, விஜய் வந்து இஸ்லாமியர்களின் நண்பர் அப்படின்னு சொல்லி தன்னை காட்டிக் கொள்வதற்காக இஃப்தார் விருந்து நடத்தினார். சரி, ஓகே. நீங்க எல்லாம் நினைக்கிறீங்க இஸ்லாமியர்கள் தொப்பி போட்டாரு, ஒருத்தன் கத்ரா வந்து முகம்மது விஜய் அண்ணா, முகமது விஜய் அண்ணா, முகமது கண்மணி நாயகத்தின் பெயர் யாரோடு சேர்ப்பது என்ற ஒரு அளவுகோல் கூட தெரியாமல், ஒரு விவஸ்தை கூட இல்லாமல் இஸ்லாமிய இளைஞர்கள் இப்படி தரம் கெட்டு போய்விட்டார்கள் என்ற கவலையின் அடிப்படையில் தான் அந்த வீடியோ பதிவும் கம்ப்ளைண்ட்டும் ரைஸ் பண்ணியிருக்கிறோம் என்பதையும் கவலையோடும் வருத்தத்தோடும் ஆதங்கத்தோடும் இந்த இடத்தில் நாங்கள் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறோம். பெரியவர்களே, சரி, முஸ்லிம்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம், முஸ்லிம் சகோதரர்கள் இஃப்தார் நடத்தினோம், இஸ்லாமியர்கள் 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 என்று விஜய் சொல்வதாக இருந்தால், இஸ்லாமியர்கள் காஷ்மீரில் ஆசிஃபா கற்பழிக்கப்பட்டு சிறுமி படுகொலை செய்யப்பட்டார், விஜய் வாய் திறந்தாரா? யோசித்து பாருங்கள். பில்கிஸ் பானுடைய குடும்பம் படுகொலை செய்யப்பட்டது, விஜய் அறிக்கை விட்டாரா? யோசித்து பாருங்கள். ஹிஜாப் தடை சட்டம் வந்தது, அறிக்கை விட்டாரா? சொல்லுங்கள். பொது சிவில் சட்டம் வந்தது, அறிக்கை விட்டாரா? பசுவதை தடை சட்டம் என்ற பெயரில் ஆட்டுக்கறி வைத்திருப்போனையெல்லாம் மாட்டுக்கறி வைத்திருக்கிறார் என்று இழுத்து போட்டு படுகொலை செய்த பாவிகளும் காவிகளும் நாடு முழுவதும் அத்துமீறி முஸ்லிம்களை கொலை செய்தார்களே, விஜய் வாய் திறந்தாரா? முத்தலாக்கு தடை சட்டம் வந்தது, விஜய் வாய் திறந்தாரா? இப்ப சமீபத்துல வக்ஃபு திருத்த சட்டம் வந்தது, வாய் திறந்தாரா? நான் இஸ்லாமியர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பை மட்டும் தான் சொல்லுகிறேன். அதெல்லாம் நீட்டை பற்றி பேசினாரா, தூத்துக்குடியை பற்றி பேசினாரா என்றெல்லாம் எங்களால் கேட்க முடியும். இஸ்லாமியர்களின் தோழன் என்று விஜய் சொல்வதை நீங்கள் நம்பி விஜய்க்கு பின்னால் போவதாக இருந்தால் இந்த கேள்விக்கெல்லாம் முஸ்லிம்கள் பதில் சொல்லியாக வேண்டும். யாரெல்லாம் விஜய் ஆதரிக்கிறீர்களோ, யாரெல்லாம் விஜய் தேவை என்று நினைக்கிறீர்களோ, அந்த இஸ்லாமிய இளைஞர்களும் இஸ்லாமியர்களும் முஸ்லிம்களும் முஸ்லிம் தாய்மார்களும் எனது இந்த கேள்வி நியாயமான கேள்விக்கு பதில் சொல்லணும். ஏதாவது வாய் திறந்து ஒரு அறிக்கை விட்டாரா? இல்லையே. சமீபத்தில் நடந்த வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எவ்வளவு பெரிய அவமானம் அது, இஸ்லாமிய மிகப்பெரிய இழப்பாச்சு அது. வாய் திறந்தாரா? இல்லையே. நாம் என்ன சொல்லுகிறோம் என்று சொன்னால், நீங்க கேட்கலாம் உடனே அவருக்கு என்கிட்ட ஒருத்தர் போன்ல பேசும்போது சொன்னா, நீங்க திமுக காரங்க தூண்டி விட்டு தான் பேசுறீங்க, நீங்க திமுகவுக்கு ஆதரவா பேசுறீங்க, நீங்க திமுக காரர்னு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய அறியாமை என்பதை நான் யோசிக்கிறேன். நாங்கள் திமுகவை எதிர்க்கிறோம், அண்ணா திமுகவை எதிர்த்திருக்கிறோம். நேரத்துக்கு தக்கவாறு சமுதாயத்தின் நலன் அடிப்படையாக கொண்டு ஆதரிப்பதும் எதிர்ப்பும் நிலை மாறி மாறி தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் எடுத்திருக்கிறது. திமுகவுக்கு வாக்களித்த காலமும் உண்டு, திமுகவுக்கு எதிராக வாக்களித்த காலமும் உண்டு. நன்றாக யோசித்து பார்க்க வேண்டும். ஜெயலலிதாவுக்கு வாக்களித்த காலமும் உண்டு, அவரை எதிர்த்து ஓட்டு போட்ட காலமும் உண்டு. நன்றாக யோசித்துக் கொண்டவர். இதே மாதிரிதான் எல்லாத்திற்கும் சமுதாயத்திற்கு நன்மை பயக்குகின்ற போது, நன்மை நடக்கின்ற போது அந்த கட்சி ஆதரிப்பது இயல்பு நிலைப்பாடு. திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்க முடியுமா என்று அந்த நண்பர் என்கிட்ட கேட்டார் போன்ல. ஏன் கேட்க முடியாது? தவறு நடந்தா கேட்பேன். என்ன தவறு நடந்துச்சு இப்போ? இப்ப கூட பாருங்க, முதலமைச்சர் வந்து 65 கோடி ரூபாய்க்கு ஹஜ் கமிட்டி கட்டுவதற்காக சாங்ஷன் பண்றார். ஏன் எதிர்க்க வேண்டும்? நன்மைகள் நடக்கின்ற போது எதிர்க்க வேண்டும் என்ற தேவை ஏன் வந்தது? அநியாயமாக எந்த காரணமும் இல்லாமல், அடிப்படையே இல்லாமல் ஒரு ஆட்சியை, ஒரு கட்சியை, ஒரு முதல்வரை, ஒரு கட்சி தலைவரை, ஒரு இயக்கத்தை எதிர்க்க வேண்டிய தேவை என்ன வந்தது? கண்மூடித்தனமாக எதிர்க்கலாமா விஜயை போன்று? விஜய் கிட்ட வந்து உன் கொள்கை என்னன்னு கேட்டாக்க திமுக எதிர்ப்பது, இது ஒரு கொள்கையா? இந்த கொள்கைக்காக யாராவது நீங்க வாக்கு போடலாமா, ஓட்டு போடலாமா? விஜய் இதெல்லாம் ஒரு கொள்கை. ஏதாவது கொள்கை சொல்லணும். நாங்கள் நலிந்தவர்களுக்கு உதவி செய்வோம், அரசியலை சுத்தப்படுத்துவதற்காக நாங்கள் அரசியலுக்கு வருவோம் அப்படி சொல்லு, ஊழலை ஒழிப்பதற்காக வருகிறோம் அப்படி சொல்லு, தாய்மார்களினுடைய நலன் காக்க வருகிறோம் அப்படி சொல்லு, எதையாவது சொல்லு. அதை விட்டுட்டு திமுகவை எதிர்ப்போம், திமுகவை எதிர்ப்போம் என்பது ஒரு கொள்கையா?
அதற்கு பின்னால் நீங்கள் கொடி பிடிக்கிறீர்கள். அப்ப உங்களை கோமாளிகள் என்று சொல்லாமல் என்ன சொல்வது? யோசித்து பாருங்கள் இஸ்லாமிய சகோதரர்களே, நீங்கள் சீமானை அடையாளம் காணுவதற்கு 15 ஆண்டுகள் தேவைப்பட்டது. நாம் எல்லாம் சீமானை ஆதரித்தோம். நானும் ஆதரித்து ஆதரித்து பேசியவன். பல மேடைகளில் பல பதிவுகளில் சீமானை ஆதரித்து பேசியிருக்கிறேன். இது உண்மை. என்ன காரணம்? யார் என்று தெரியாமல் இப்பதான் தெரியுது சீமான் வந்து ஒரு சங்கி. அப்ப ஒவ்வொரு மனிதனையும் ஒவ்வொரு இஸ்லாமிய எதிரிகளையும் அவன் விரோதியா துரோகியா நல்லவனா கெட்டவனா என்பதை அறிந்து கொள்வதற்கு 15 ஆண்டுகள் தேவைப்பட வேண்டுமா இஸ்லாமிய சகோதரர்களே? அப்ப விஜயை நீங்க அடையாளம் காணுவதற்கு இன்னொரு 15 ஆண்டுகள் கழித்து விஜய் இப்படிப்பட்டவன் அப்படின்னு தெரியணுமா? அப்ப என்ன கேட்டார் அவரு, நீங்க வந்து திமுக தூண்டி விட்டுத்தான் திமுக அனுப்பிய ஆள் நீங்க, அதனாலதான் நீங்க பேசுறீங்க அப்படின்னு சொன்னார். போன்ல பேசினவர். அவர் இன்னொன்றை யோசிக்க மறந்து விட்டார். விஜய் யார் தூண்டி விட்டு அரசியலுக்கு வந்தார்? விஜய் யார் அரசியலுக்கு வந்தார்? திடீரென்று உச்சத்தில், சினிமாவை உச்சத்தில் இருப்பதாக அவர் சொல்றார். இப்ப உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் அரசியலுக்கு ஏன் வரணும்? யார் தூண்டி விட்டார்? அதையே நீங்க யோசிக்கல. என்னை யார் தூண்டி விட்டார் என்று யோசித்த அந்த சகோதரர் விஜயை யார் தூண்டி விட்டார் என்று யோசிக்க மறந்து விட்டது. என் இனிய சமுதாயமே, நன்றாக யோசித்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு தலைவனும் வருகின்ற போது அவனுக்கு பின்னால் அணிவகுப்பது, ஏதாவது கிடைக்கும் என்று பின்னால் போவது, தயவு செய்து நிறுத்துங்கள். எனவே நீங்கள் அனலைஸ் பண்ணுங்க, ஆய்வு செய்யுங்க, முன்ன பின்ன யோசிங்க. இவன் எப்படி, ஒரு மனிதன் எப்படி இருக்கிறான், இவன் எதற்காக வேண்டிய பொதுவாக அரசு வந்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் ஆய்வு செய்து தீர்க்க முடிவு செய்த பிறகு ஒரு தலைவனுக்கு பின்னால் அணிவகுத்து செல்ல வேண்டும். எனவே தளபதி தளபதி என்று அழைவதனாலேயோ, தலைவன் தலைவன் விஜய் அழைப்பதனாலேயோ இஸ்லாமிய சமூகத்திற்கு ஏதாவது நன்மை நடக்கும் என்று நீங்கள் யோசித்தால் சீமானை அடையாளம் கண்டதை போன்று இன்னும் 15 ஆண்டுகள் கழித்து நீங்கள் விஜயை அடையாளம் காணுகின்ற போது நாம் சந்ததிகள் பல்வேறு இன்னல்களுக்கு உள்ளாக்கப்பட்டு அவர்கள் நாசமான போறதுக்கு பிறகுதான் விஜய் யார் என்று உங்களுக்கு அடையாளம் தெரிய வேண்டும். நியாயமாயுது? இது சரியான வழிமுறையா? எனவேதான் நாம் ஆதங்கத்தோடு பேசினோமே அல்லாமல் விஜய் மீது எந்த விதமான தனிப்பட்ட எந்த விதமான கோபமும் இல்லை, எந்த தாவும் இல்லை. ஆனா விஜய்க்கு அரசியல் தெரியாது, அரசியல்வாதியாக இருப்பதற்கு எந்த தகுதியும் கிடையாது, சமுதாயத்தின் மீது விஜய்க்கு எந்த அக்கறையும் இல்லை, சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வுகளை புரிந்தவரும் இல்லை, சமுதாயத்தின் மீது எந்த அக்கறையும் இல்லை, சமுதாயத்தில் எங்கே என்ன நடக்கிறது, என்ன கீழ்த்தட்டு மக்களுடைய சூழ்நிலை என்ன, மனநிலை என்ன, வாழ்க்கை நிலை என்ன என்பதையெல்லாம் விஜய்க்கு அறவே தெரியாது. அது அரசியல் அறிவு 0000.01% கூட இல்லாத ஒரு தற்குறியான, கொஞ்சம் கூட தரம் இல்லாத ஒருவனை தலைவனாக இஸ்லாமிய சமூகம் அங்கீகரிக்க வேண்டுமா என்ற ஆதங்கத்தின் அடிப்படையில் தான் அந்த பிரஸ் மீட் நடத்தப்பட்டது, கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணப்பட்டது என்பதை விஜய் கட்சி ஆதரிக்கக்கூடிய இஸ்லாமிய சமூகம் யோசித்து பார்க்க வேண்டும். புதிதாக ஒருவர் வருகின்ற போது அவருக்கு பின்னால் கொஞ்சம் கூட யோசிக்காமல் ஓடுவதை நிறுத்துங்கள். கொடிபிடித்து கோமாளியாகும் சமுதாயமாக இஸ்லாமிய சமுதாயம் இன்னொரு தலைவனை தலைவனுக்கு பின்னால் தலைவன் என்ற போர்வையில் ஏமாறக்கூடாது என்ற ஏற்றமிகு எண்ணத்தோடு இந்த பதிவை உங்களோடு நான் எச்சரிக்கையோடு விடைபெற்றுக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாம புஸ்ஸி ஆனந்த்னு ஒரு நபர் அதுல இருக்க பொதுச் செயலாளர், ஒரு கட்சியின் பொதுச் செயலாளர் எப்படி இருக்கணும், எப்படி இயங்கணும், என்ன பேசணும், எந்த இடத்துல எந்த வார்த்தை யூஸ் பண்ணுங்கிற ஒரு விவஸ்தையே இல்லாம அடிப்படை அறிவு கூட இல்லாமல் அறிக்கைகளை விட்டு கொண்டிருக்கிறாரே அப்படின்னு கேட்டா விஜய் ரசிகர்கள் கோபப்படுறாங்க. உங்கள் கோபத்தில் நியாயம் இருக்கலாம் உங்களுக்கு, ஆனா எங்களுக்கு அது அநீதம். எங்கள் சமூகம் பாதிக்கப்படுகின்ற போது நாங்கள் எதிர்த்து நிற்போம். அவர் கேட்கிறார் போன்ல பேசுறவர், நீங்க வந்தீங்களா இஃப்தாருக்கு? நான் சொன்னா வரல. என்ன நீங்க பாதிக்கப்படாம நீங்க எப்படி பேசலாம்? இப்ப பாதிக்கப்பட்டவன் தான் பேச வேண்டும் என்று சொன்னால் காஷ்மீரில் ஆசிஃபா பாதிக்கப்பட்டவர் தமிழ்நாட்டை ஏன் குரல் கொடுக்கணும் சொல்லுங்க? டென்மார்க்கில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கார்ட்டூன் வரைஞ்சானே, ஏன் இந்தியாவில் குரல் கொடுக்கணும்? பில்கிஸ் பானு ஒரு குடும்பம் குஜராத்தில் படுகொலை செய்யப்பட்டது, தமிழன் ஏன் குரல் கொடுத்தான்? இதெல்லாம் நியாயம் இல்லாதது. பாதிக்கப்பட்டவன் தான் தனக்குத்தானே குரல் கொடுத்து கொள்ள வேண்டும், அடுத்தவன் குரல் கொடுக்க கூடாது. இந்த கான்செப்ட் எவ்வளவு விஜய் நல்லா தெரியும். விஜய் கூட இருக்கிறவங்க யாருக்கும் சமுதாய உணர்வும் இல்லை, அடிப்படை அறிவும் இல்லை என்பது இதன் மூலம் தெளிவாக தெரிகிறது. அந்த ஆதங்கம் தான் ஒன்று, அரசியலை பழகுங்கள் அல்லது படியுங்கள். படிந்த பிறகு, பழகிய பிறகு, தெரிந்த பிறகு, தெளிவாக அறிந்த பிறகு அரசியலை பேசுங்கள், அரசியலுக்கு வாருங்கள். இல்லை என்று சொன்னால் யாரோ சொல்லுகிறார்கள் என்பதற்காக வேண்டி வாழ்பிடிக்கும் கோமாளிகளாக எனது இனிய இஸ்லாமிய சமுதாயம் ஆகவிடக் கூடாது என்ற ஆதங்கத்தின் பின்னணியில் இந்த பதிவு. அது மட்டும் இல்லை, நன்றாக யோசித்துக் கொள்ளுங்கள். இஃப்தார் விருந்துடைய கஞ்சி வந்து காய்ச்சப்படக்கூடிய காசு முழுக்க முழுக்க ஹலாலான காசா இருக்கணும். நான் கேட்கிறேன், விஜய் வந்து விஜயோட வருமானம் ஹலாலா? விஜயோட ஏதாவது ஒரு ஹலாலான வருமானத்தை சொல்லுங்க பார்க்கலாம். படம் எடுக்கிறார், படம் நடிக்கிறார், படம் விற்கிறார், இதானே. சினிமா தியேட்டர் கட்டுகிறார், சினிமா படத்தை ஓட்டுகிறார், சினிமா வெளியிடுகிறார். இதை தவிர வேற என்ன தொழில் அவருக்கு இருக்கு? சரி, அவங்க அப்பா வழியில அவர் கிடைத்த சொத்து ஹலாலா? அவங்க அப்பா படம் எடுத்தார், படம் நடித்தார், படம் வெளியிட்டார், அதான் நடந்துச்சு. அப்போ அவங்க குடும்பமே சினிமா. விஜயுடைய ஒட்டுமொத்த வருமானமும் சினிமாவை கொண்டு வருவதால் அந்த பணம் ஹராம் இல்லையா? நோன்பாளிகளை சாப்பிடலாமா? நீங்க உடனே கேட்கலாம், ஜெயலலிதா அம்மாவை நடத்தினாங்களே, அவங்க நடிகையாகி எவ்வளவு காலமாச்சு, அதுக்கு முன்னாடி 1000 பிசினஸ் அரசியல் இருக்குது, அதுக்கு முன்னாடி ஏராளமான பிசினஸ் இருக்கிறது. அவருக்கு கை காட்டினால் 10 பேர் காசு கொடுப்பாங்க, நன்கொடை காசு வச்சு நடத்துனாங்க. விஜய் வந்து சொந்த காசு வச்சு நடத்துனாங்க நீங்களே சொல்றீங்க.
என்கிட்ட பேசுற சொல்ற சொந்த காசு வச்சு நடத்தின அப்ப விஜயோட சொந்த காசு ஹராம் இல்லையா ஹலாலா? நியாயமா இது? இப்ப நீங்க ஏன் கோவப்படல? ஏன் போனீங்க நோன்பு கஞ்சி கொடுக்கணும்? ஒரு நடிகனின் பணம் நோன்பு கஞ்சிக்கு யூஸ் பண்ணலாமா? நான் கேட்கிறேன். இப்ப நடிகன் விஜய் ஒரு 10 லட்சம் ரூபாய் பள்ளிவாசல் கொடுக்கிறார், நோன்பு கஞ்சி காய்ச்சி போடுங்கன்னு. அந்த பள்ளிவாசல் அந்த காசை வாங்கி நோன்பு கஞ்சி காய்ச்சி போடலாமா? காய்ச்சி போட்டா நீங்க ஏத்துக்குவீங்களா? நீங்க குடிக்க வருவீங்களா? அந்த இமாம் ஒத்துக்குவாரா? இமாமே ஒத்துக்க நிர்வாகம் ஒத்துக்கொள்ளுமா? நிர்வாகமே ஒத்துக்கொண்டாலும் ஜமாத் ஒத்துக்கொள்ளுமா? ஜமாத் ஒத்துக்கொண்டாலும் சமுதாயம் ஒத்துக்கொள்ளுமா? நாங்க கேட்க மாட்டீங்க. அது என்ன நடிகனுடைய காசுல கஞ்சி காய்ச்சி போடுறீங்க, நோம்பு கூடுமா? ஹலால் ஹராம் இல்லையா? ஆ ஊ அப்படி கத்துறது இல்லையா? அதே தான் நாங்களும் கேட்கிறோம். விஜய் காசுல நோன்பு கஞ்சி காசு ஹராம் தானே, எப்படி குடிக்க போனீங்க? இது போன்ற ஏராளமான கேள்விகளை என்னால் அடுக்க முடியும், துளைத்தெடுக்க முடியும். எனவே ஒரு சில வார்த்தைகளோடு உங்களோடு முடிக்கிறேன். எனவே ஆதங்கப்பட வேண்டாம், ஆத்திரப்பட வேண்டாம். ஒரே ஒரு கேள்வி, விஜய் யார் என்று அறிந்து கொள்வதற்கு இந்த 7ஆம் தேதி இஃப்தார் விருந்து ஒன்று போதும். விஜய் இஸ்லாமியர்களின் கடினமான விரோதி, துரோகி என்பதை கவனத்தில் கொண்டு விஜயின் கட்சியை விட்டு விலகுங்கள், நாளை மறுமையில் மாட்டிக்கொள்ளாதீர்கள் என்று மனமுவந்து உங்களின் கரங்களை பிடித்து கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.